sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி சுதந்திரமாக நடந்து திரிய முடியுமென்றால் வடகிழக்கு மாகாணம் பாதுகாப்பாக உணரப்படுகிறதென்றால் பயங்கரவாத தடை சட்டம் எதற்கு? யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய தலைவர் கேள்வி. நபரொருவரை தாக்கி சித்திரவதை செய்தமைக்காக போலீஸ் பரிசோதகர் ஒருவருக்கு 7 வருட சிறை தண்டனை. யாழில் விற்பனைக்கு தயார் நிலையில் வைத்திருந்த போதைப் பொருட்களுடன் இருவர் கைது. காட்டு யானை தாக்குதலுக்கு இலக்காகிய நிலையில் முல்லைத்தீவில் 19 வயது இளைஞன் உயிரிழப்பு. அனுர அரசாங்கம் கொண்டு வந்த புதிய கல்வி மறுசீரமைப்பில் பாரிய தவறுகள் இருக்கிறது, சஜித் பிரேமதாச சுட்டிக்காட்டு. திருகோணமலை வெருகலில் மக்கள் குடியிருப்புகளில் அட்டகாசம் செய்யும் காட்டு யானைகள் கண்டுகொள்ளாத அதிகாரிகள். பொங்கு தமிழ் பிரகடனத்தின் 25ஆம் ஆண்டு நினைவு நாள் யாழ்ப்பாணத்தில் பல்கலைக்கழகத்தில் நேற்று முன்னெடுப்பு. பியகம பகுதியில் கார் விபத்து, முன்னாள் சபாநாயகர் அசோக ரன்வலவின் மனைவி வைத்தியசாலையில் அனுமதி. சட்டவிரோதமான சிகரெட் கடத்தலில் ஈடுபட்ட நபர் கட்டுநாயக்கவில் வைத்து கைது. ஹட்டனில் ஏற்பட்ட காட்டு தீயால் 10 ஏக்கர் நிலப்பரப்பு தீக்கிரை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் பலாலியில் ஜனாதிபதி சுதந்திரமாக நடந்து திரிய முடியுமென்றால் நாட்டில் பயங்கரவாத தடை சட்டம் எதற்கு? இவ்வாறு யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் தலைவர் கேள்வி எழுப்பியுள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் ஏற்பாட்டில் பொங்கு தமிழ் பிரகடனத்தின் 25ஆம் ஆண்டு நினைவு நாள் நேற்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக பொங்கு தமிழ் பிரகடன தூபியில் உணர்வுபூர்வமாக முன்னெடுக்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட பின் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் மேற்கண்ட விடயத்தை தெரிவித்தார். யாழ் பலாலியில் ஜனாதிபதி நடமாடுகின்ற வேளை அதே பயங்கரவாத தடைச்சட்டம் அமுல்படுத்தப்படுகிறது. பாதுகாப்பாக வடகிழக்கு மாகாணம் உணரப்படுகிறது என்றால் இந்த பயங்கரவாத தடைச்சட்டம் எதற்கென்றும் அவர் இதன் பொழுது கேள்வி எழுப்பினார். நபர் ஒருவரை தாக்கி காயப்படுத்தியமை மற்றும் கொடூரமாக சித்திரவதை செய்தமை தொடர்பில் குற்றவாளியாக காணப்பட்ட போலீஸ் பரிசோதகர் ஒருவருக்கு 7 வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மொனராகலை மேல் நீதிமன்ற நீதிபதி சிந்தக்க ஸ்ரீநாத் குணசேகரவால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. குறித்த போலீஸ் பரிசோதகர் 2020ஆம் ஆண்டில் ஹம்பேகமுவ போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றிய போது இவ்வாறு ஒரு நபரை தாக்கி காயப்படுத்தியிருந்தார். தற்போது சியம்பலாண்டுவ போலீஸ் நிலையத்தில் இணைக்கப்பட்டு கடமையாற்றும் போலீஸ் பரிசோதகர் ஒருவருக்கு இவ்வாறு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. விற்பனைக்கு தயாரான நிலையில் வைத்திருந்த 2350 மில்லிகிராம் ஹெரோயின் மற்றும் 12 கிராம் ஐஸ் போதைப் பொருட்களுடன் வேலணையில் இருவர் ஊர்காவற்றுறை போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். குறித்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றதாக ஊர்காவற்றுறை போலீசார் தெரிவித்தனர். ஊர்காவற்றுறை போலீஸ் பிரிவின் ஆளுகைக்குள் போதைப்பொருள் பாவனை மற்றும் விற்பனையை இல்லாதொழிக்கும் விசேட நடவடிக்கையை ஊர்காவற்றுறை போலீசார் முன்னெடுத்து வரும் நிலையில் தொடர்ச்சியாக பலர் கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு தேராங்கண்டல் பகுதியில் நேற்று அதிகாலை 4 மணியளவில் வயல் காவலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த 19 வயது இளைஞர் ஒருவர் காட்டு யானை தாக்குதலுக்கு இலக்காகிய நிலையில் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் தேராங்கண்டல் பகுதியைச் சேர்ந்த 19 வயதுடைய பொன்முடி சுயந்தன் என்று கூறப்படுகிறது. வழமை போல விவசாய நிலத்தை பாதுகாக்கும் நோக்கில் வயல் காவலில் ஈடுபட்ட போது திடீரென காட்டு யானை தாக்கியதில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். தரம் 1 தொடக்கம் 6 வரை கல்வி சீர்திருத்தங்களை முன்னெடுப்பதற்கு எந்த எதிர்ப்பையும் யாரும் காட்டவில்லை. கல்வியில் ஆபாசத்தை புகுத்தும் நடவடிக்கைக்கு நாம் எதிர்ப்பை தெரிவிக்கிறோம். கல்வியில் கட்டமைப்பு ரீதியான மாற்றத்தை முன்னெடுக்குமாறு வலியுறுத்தி வருகிறோம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியால் முன்னெடுக்கப்பட்டு வரும் மூச்சு திட்டத்தின் கீழ் வைத்தியசாலைகளுக்கு அத்தியாவசிய மருந்து பொருட்கள் மற்றும் உபகரணங்களை வழங்கி வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டுரையாற்றும் போது அவர் இந்த விடயங்களை தெரிவித்தார். திருகோணமலை வெருகல் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள உப்பூரல் கிராமத்துக்குள் நேற்றைய தினம் அதிகாலை உட்புகுந்த காட்டு யானைகள் சேதத்தை விளைவித்துள்ளன. இதன்போது 15க்கும் மேற்பட்ட தென்னை மரங்களை காட்டு யானைகள் அழித்துள்ளன. அத்துடன் வீடொன்றும் அங்கிருந்த பொருட்களும் காட்டு யானைகளால் சேதப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த யானை தாக்குதலின் பொழுது வீட்டில் இருந்தவர்கள் உயிர் தப்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் தொடர்ச்சியாக தமது கிராமத்தில் காட்டு யானைகளின் அச்சுறுத்தல் காணப்படுவது தொடர்பில் அவர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த விடயத்தில் நடவடிக்கை மேற்கொண்டு யானை பாதுகாப்பு வேலி அமைத்து தருமாறும் பாதிக்கப்பட்ட தமக்கு நஷ்டஈட்டை பெற்றுத் தருமாறும் வெருகல் உப்பூரல் கிராம மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். பொங்குதமிழ் பிரகடனத்தின் 25ஆம் ஆண்டு நினைவு நாள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பொங்குதமிழ் தூபிகள் நேற்று உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. இதன்பொழுது தமிழ் மக்களின் கூட்டுரிமை மனோ வழிபாட்டு நினைவுகளை அகவணக்கத்துடன் மாணவர்கள் ஆரம்பித்துள்ளனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த நினைவு நிகழ்வில் அனைத்து மாணவர்களும் கலந்து கொண்டு மலத்தூவி உணர்வுபூர்வமாக அஞ்சலி செலுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் சபாநாயகர் அசோக ரன்வலவின் மனைவி கார் விபத்தில் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த விபத்து வெள்ளிக்கிழமை இரவு பியகம பகுதியில் அசோக ரன்வலவின் வீட்டுக்கருகில் இடம்பெற்றதாக பியகம போலீசார் தெரிவித்தனர். களனி பியகம பகுதியில் தன்னுடைய காரை வீட்டுக்குள் செலுத்த முற்பட்ட போது களனி திசையிலிருந்து வந்த மற்றொரு கார் அவரின் காரில் மோதியதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்து குறித்து பாராளுமன்ற உறுப்பினரின் வீட்டில் இரவு பாதுகாப்பு கடமையில் இருந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். விபத்தை ஏற்படுத்திய மற்றைய காரின் சாரதி களுத்துறை வடக்கு பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் சம்பவ நேரத்தில் அவர் மது அருந்தியிருந்தமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விபத்தில் காயமடைந்த அசோக ரன்வலவின் மனைவி தற்போது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் சட்டவிரோதமான சிகரெட் பெட்டிகளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். விமான நிலைய வருகை முனையத்தில் வெள்ளிக்கிழமை இரவு போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவு சோதனைகளை மேற்கொண்டது. இதன்போது 60 அட்டை பெட்டிகள் அடங்கிய சுமார் 12,000 வெளிநாட்டு உற்பத்தி சிகரெட்டுகள் மற்றும் 23,800 வெளிநாட்டு பீடிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ஹட்டன் செனன் பெருந்தோட்ட பகுதியில் ஏற்பட்ட காட்டுத்தீயால் 10 ஏக்கருக்கும் அதிகமான நிலப்பரப்பு தீக்கிரையாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தீ தற்போது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதாக தோட்ட நிர்வாகம் குறிப்பிட்டுள்ளது. இந்த காட்டுத்தீ ரொசெல்ல மற்றும் ஹட்டன் தொடருந்து நிலையங்களை அண்மித்த பகுதி வரை பரவியுள்ளது. ஹட்டன் பகுதிகள் தற்போது நிலவும் வெப்பநிலையான காலநிலையினால் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 20 நிமிடங்களில் கசிப்பு தயாரிக்கக்கூடிய ஒரு சாதனத்தை தயாரித்த ஒருவர் மொனராகலை போலீசாரால் கைது செய்யப்பட்டார். அவர் அரச ஊழியர்கள் மற்றும் பாடசாலை மாணவர்களுக்கு கசிப்பு விற்பனை செய்து வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் மொனராகலை தலைமையக காவல் நிலைய அதிகாரிகள் குழு மொனராகலை கால்வாய் அருகே ஒரு சட்டவிரோத மதுபான உற்பத்தி நிலையத்தை சோதனை செய்து சந்தேக நபர் ஒருவரை கைது செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைக்கான மனைப்பொருளியல் பாடத்துக்குரிய செயன்முறை பரீட்சை தொடர்பில் இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் விசேட அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளது. அந்த அறிவித்தலுக்கு ஏற்ப உரிய செயன்முறை பரீட்சை வரும் 2026 ஜனவரி 24ஆம் தேதி முதல் பிப்ரவரி 2ஆம் தேதி வரை நாடளாவிய ரீதியில் அமைக்கப்படவுள்ள 42 பரீட்சை நிலையங்களில் நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பரீட்சை தொடர்பான மேலதிக தகவல்களுக்காக இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தின் கீழே குறிப்பிட்ட தொடர்பாடல் ஊடகங்கள் ஊடாக வினவ முடியும் என்றும் பரீட்சைகள் திணைக்களம் மேலும் அறிவித்துள்ளது. இலங்கைக்குரிய அமெரிக்காவின் தூதுவராக அசாதாரண மற்றும் முழு அதிகாரம் கொண்டவராக கலிபோர்னியாவைச் சேர்ந்த தொழில் ராஜதந்திரி எரிக் மேயர் நியமிக்கப்பட உள்ளார். அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்கின் பதவிக்காலம் நிறைவடைந்ததை அடுத்து எரிக் மேயர் புதிய தூதுவராக நியமிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கலிபோர்னியாவைச் சேர்ந்த தொழில் ராஜதந்திரி எரிக் மேயர் மூத்த வெளியுறவு சேவையின் தொழில் உறுப்பினராக இருக்கிறார். தற்போது தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகார பணியகத்தின் மூத்த பணியக அதிகாரியாக இவர் பணியாற்றி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் Afghanistan, Bangladesh, Bhutan, India, Kazakhstan, Kyrgyzstan, மாலைதீவு, நேபாளம், இலங்கை, தஜிகிஸ்தான், உஸ்பெகிஸ்தான் உள்ளிட்ட பிராந்தியம் முழுவதும் அமெரிக்க கொள்கை முன்னுரிமைகளையும் அவதானிக்கக்கூடியவராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாஷிங்டனில் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகார பணியகத்தில் சிறப்பு உதவியாளராகவும் மூத்த ஆலோசகராகவும் இவர் பணியாற்றியுள்ளார். அவர் அங்கு பிராந்தியம் முழுவதும் கொள்கைகளை ஒருங்கிணைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறான பின்னணியில் கலிபோர்னியாவைச் சேர்ந்த தொழில் ராஜதந்திரி எரிக் மேயர் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவராக தற்போது நியமிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.